சிவாஜி ஐயாவோட படத்துல நம்பியார் அவர்கள் குணச்சித்திர வேடங்கள் நிறைய படம் நடிச்சிருக்காரு. மைத்துனரா, மாமனாரா, நண்பரா அதிகமான படங்களை நடிச்சிருப்பார். அதே மாதிரி எல்லா படத்திலையும் நடிக்கிற மாதிரியே வில்லனாவும் நடித்திருப்பார். அப்படிப்பட்ட நம்பியார் சிவாஜி கணேசன் ஐயாவை பற்றி என்ன சொல்லியிருக்கிறார்னா, நடிகர் திலகம் அப்படிங்கிற அந்த பட்ட பெயர் வைத்தது நூறு சதவீதம் பொருத்தமானது. வேற எந்த நடிகருக்கும் உலகத்திலேயே ஹாலிவுட் Cinema ல கூட இந்த மாதிரியான ஒரு பட்டத்தை வைத்தா யாருக்கும் பொருந்தாது. அதுக்கு பொருத்தமான ஒரு பட்டம் ஐயா சிவாஜி அவர்களுக்கு வழங்கியிருக்கார்கள். அதை வழங்கினது பேசும் படம் என்று அப்போது Cinema செய்திகளை வெளியிட்டு வந்த ஒரு பத்திரிகை. அந்த பத்திரிகைக்கு ஒரு ரசிகர்கள் சேர்ந்து லெட்டர் போட்டு இவருக்கு இந்த பட்டத்தை வைங்க அப்படின்னு சொல்லி அந்த பத்திரிகை அந்த பட்டத்தை சூட்டுறதா சொல்றாங்க. அது பொருத்தமான பட்டம்னு நம்பியார் பாராட்டியிருக்கார். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு நடிகரும் சிவாஜி அவரிடமிருந்து நடிப்பை கற்றுக்கொள்ள வேண்டும், அது எல்லாருக்கும் தெரிந்ததுதான். அதே போன்று சிவாஜி ஐயாவுடைய நடிப்பின் தாக்கம் இல்லாமல் எந்த நடிகருமே நடிக்க முடியாதுங்கிறதையும் நம்பியார் சொல்லியிருக்கிறார். இன்னொன்னு சொல்லியிருக்கிறார், நாற்பது ஆண்டுகளாக Cinema வில் தொடர்ந்து சரியான நேரத்துக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வரக்கூடிய ஒரே நடிகர் சிவாஜி கணேசன் தான் அப்படின்னு சொல்லி நம்பியார் பாராட்டியிருக்கார். சக நடிகரை இவ்வளவு தூரம் பாராட்டுறது அவ்வளவு சாதாரண விஷயம் இல்லை. அதே மாதிரி அவ்வளவு ஆண்டுகள் அவர் கூட பயணித்த நம்பியார் அவர்கள் ஒரு ஜெனினான ஒரு சிவாஜி கணேசன் Cinema வில் தொழில் மீத ரொம்ப சின்சியரிட்டியானவர், ரொம்ப நேர்த்திய நாற்பது வருடங்கள் நடித்த பிறகும் கூட கொஞ்சம் கூட தொழில் பத்தி இல்லாமல் இருந்ததில்லை. அப்பாடா போதும் அப்படின்னு இருந்ததில்லை. அந்த அளவுக்கு தீவிரமான உழைப்பாளி Sevaliye sivajiganesan அவர்கள் சொல்லி பாராட்டியும் இருக்கார். அந்த அளவுக்கு தொழில் மேல நாற்பது முப்பது வருடங்களுக்கு மேலாக அவர் நடித்திருந்தாலும் இந்த வெறுப்பு இல்லாம புது புது கதாபாத்திரங்கள் எல்லாமே ரசிச்சு ரசிச்சு பண்ணியிருக்காரு. இன்னொன்னு நம்பியார் சொல்றாரு, எம்ஜி சிவாஜி அவர்கள் நடிக்கிற நடிப்பு ஓவர் ஆக்டிங்னு சில பேர் சொல்றாங்க. அது ஓவர் ஆக்டிங் இல்லை. வசனத்துக்கு பதிலாக தன் முகம் மூலமா நடிப்பு மூலமா வசனத்தை மக்களுக்கு ரசிகர்களுக்கு உணர்த்த முயற்சிக்கிறார், உணர்த்துகிறார். அது ஓவர் ஆக்டிங் என்பது அவருக்கே தெரியும். ஆனா வசனம் இல்லாமல் நடிப்பின் மூலம் அந்த வசனத்தை சொல்வது, அதற்காக அவர் மெனக்கெடுகிறார் என்பதைத்தான் நம்பியாரும் சொல்கிறார். அது ஓவர் ஆக்டிங் இல்லை. நல்ல அறிவார்ந்த ரசிகர்கள் மக்கள் அதை உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் மொழியை நடிப்பு மூலம் பேசுகிறார் Sivajiganesan. இந்த மாதிரியான ஒரு அபூர்வமான நடிகர் இந்தியாவுக்கு பெருமை. உலகத்தில் எந்த Cinema விலும் இப்படி வசனத்துக்கு பதிலாக முகம் மூலமா தன் வசனத்தை வெளிப்படுத்தக்கூடிய நடிகர் எந்த Cinema விலும் இல்லை என்றும் நம்பியார் பாராட்டுகிறார். இப்போ கூட சமீபத்தில் இடையில கூட சில அறிவுஜீவிகள் பேசுவாங்க, ஓவர் ஆக்டிங். அது ஓவர் ஆக்டிங் இல்லை, மொழியை முகத்துல கொண்டு வந்து பேசுற விதம், அந்த ஒரு நடிப்பு திறன் ஐயா சிவாஜி கணேசனுக்கு மட்டும்தான் அந்த உலகத்தில் இருக்க தவிர வேறு எந்த நடிகருக்குமே இல்லை என்பதுதான் உண்மை. அதை நிரூபித்தவர் தான் Sivajiganesan ஐயா என்று நம்பியார் Sivajiganesan ஐயாவை பாராட்டியிருக்கார். மீண்டும் ஒரு நல்ல செய்தியோட சந்திப்போம். நன்றி.